Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தண்டுக்கீரை பொரியல் உப்பு தண்ணி குழம்பு. ஒரு பாத்திரத்தில் துவரம்பருப்பை வேக வைக்கணும். இப்போ கீரையை கட் பண்ணி கழுவி வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். முக்கால்வாசி பருப்பு வெந்திருக்கணும். இப்போ கீரையை இதில் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வேகணும். இப்போ இது வெந்ததும் ஒரு வடிதட்டில் வடிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வேக வச்ச கீரை, வெங்காயம், பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புளி, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கணும்.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் மூணு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன்.
இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கஞ்சதும் சீரகம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். இப்போ மிக்சியில் அரைச்சி இருக்கிறது அதில் ஊற்றிக்கலாம். கீரையாக வடித்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இதுதான் இந்த குழம்போட ஸ்பெஷல். கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கிளண்டலாம். வரமிளகா, கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம், இது எல்லாத்தையும் வணக்கிக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம் பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கிளண்டிக்கலாம். மஞ்சள் கலரில் வரணும். இப்போ கீரையை கொட்டி வணக்கலாம். இப்போ இந்த கீரையில் மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டுக்கலாம். அ- அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா கிளறலாம். குழம்பு இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாய்.